First Page நேயர்களுக்கு வணக்கம். தேமுதிக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கணக்கு எப்படி எடுக்க முடிவெடுக்க போகிறார்கள்? தவெகவுடனா அல்லது பாஜக அதிமுக உடனா, இல்ல இன்னொரு ஆப்ஷன் திமுக உடனா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் விமர்சனங்களாக இருக்கு. ஏன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உடனே கூட்டணி நிலைப்பாடு வந்து எப்பவுமே தேமுதிக வந்து அறி உடனே அறிவிக்க மாட்டாங்க. அது எந்த கட்சியுமே அறிவிக்க மாட்டாங்க. பல கட்சிகள் தேர்தல் நெருங்குற நேரத்துல கூட்டணி நிலைப்பாடை உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆனா தேமுதிக எப்பவுமே வந்து கொஞ்சம் லேட்டா தேர்தல் நெருங்குற நேரத்துல கடைசி நேரத்துல தான் அவங்களுடைய கூட்டணி கணக்கை வந்து முடிவு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இன்னைக்கு கட்சியினுடைய, அதாவது தேமுதிகனுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செய்தியாளர் மத்தியில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நாங்க பல்வேறு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முதல்ல கட்சியை வள பலப்படுத்துறோம், அதன் பிறகு கூட்டணி பத்தி நாங்க பேசுறோங்க. நாங்க ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர்ல வந்து மிகப்பெரிய ஒரு மாநாடு இருக்கு. அந்த மாநாடு அப்பதான் நாங்க வந்து கூட்டணி முடிவை அறிவிக்க போறோம். அதற்கு முன்பாக கட்சியை பலப்படுத்துறது, கட்சிக்குள்ளே எங்களுடைய தொகுதி வாரியாக பொறுப்பாளர்களை நியமிக்கிறது, அவர்களுக்கு தேர்தல் நேரத்துல எப்படி தேர்தலை கையாள வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு ஆலோசனைகளை வழங்கக்கூடிய ஒரு சூழலை நாங்க முன்னெடுக்கிறோம். இந்த நேரத்துல கூட்டணி நிலைப்பாடெல்லாம் நாங்க எந்த முடிவும் எடுக்கலைங்க அப்படிங்கிறது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் ஒரு பக்கம் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை ரகசியமா போய்கிட்டு இருக்குதுங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. இன்னொரு பக்கம் திமுகவுடன் கூட்டணி வைக்கலாமா அப்படிங்கிற மாற்று யோசனையும் பிரேமலதா விஜயகாந்துக்கு இருக்கிறதாக கருத்துகளும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல தேமுதிக எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள்? எந்த கூட்டணிக்கு போனாலும் அவர்கள் கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு தொகுதிகளை கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு தொகுதிகள் திமுகவுக்கு போனா கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்காது. தவெகவுக்கு போனா கிடைக்குமானா கிடைக்கலாம். பாஜக அதிமுக கூட்டணிக்கு போனா கிடைக்குமானா இருபத்தஞ்சு தொகுதி சீட் வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை. தவெகவுக்கு போனா அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சீட்டு வந்து தொகுதி வந்து சீட்டு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல கூட்டணி நிலைப்பாடு வருகின்ற போது தேமுதிகனுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார்? கட்சிக்குள்ள வளர்ச்சியை நோக்கி நாங்க அடுத்த கட்ட அரசியலை முன்னெடுக்க முன்னெடுக்கிறோம்னு சொன்னாலும் அவருடைய கூட்டணி பேச்சுவார்த்தை தொடருது. தவெகவுடன் கூட்டணி வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து போய்கிட்டு இருக்குதுங்கிறத ஒரு தகவலாக பார்க்கப்படுகிறது. தேமுதிக பாமக தவெகவுடன் இணைந்து செயல்படுவதற்கும் பெரிய அளவு முயற்சி பண்றாங்க. இன்னைக்கு வரக்கூடிய செய்தி என்னன்னா, தவெகவுல யாருடன் கூட்டணி அமையலாம் அமைக்கலாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குழப்பம் தவெகவுல இருக்குதுங்கிறது இன்றைக்கு வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
பாஜக அதிமுக கூட்டணியில தவெக இணைய போகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியும், தனித்து போட்டியிட போகுது தவெக அப்படிங்கிற ஒரு செய்தியும், இல்ல விஜய் தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிறத ஒரு அப்படிப்பட்ட ஒரு செய்தியும் வந்துகிட்டு இருக்கு. இது வந்து கூட்டணி நிலைப்பாடுன்னு வருகிற போது இன்னும் ஓரிரு மாதங்கள் கழிச்சு தான் அனைத்து கட்சிகளும் கூட்டணி நிலைப்பாடு சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் யாரை நம்புவார்கள், யாரை தேர்ந்தெடுப்பார்கள், யாருக்கு வாக்கை அளிப்பார்கள், ஏற்கனவே யார் மீது எந்த கட்சி மீது அதிருப்தி இருக்கிறது, அந்த அதிருப்தி யாருக்கு சாதகமாக மாறப்போகிறதுங்கிறது நமக்கு தெரியாது. மக்களாகிய அவர்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பில் தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெகவுக்கு ஒரு ஒரு எதிர்காலமான ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட்டணி வருகிற போது ஒரு மெகா கூட்டணி அமைத்தால்தான் அவர்களுக்கும் வெற்றியாக மாறும். இப்படிப்பட்ட சூழல்ல மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார் அப்படிங்கிறது, எந்த கட்சி ஆட்சிக்கு வர, எந்த கூட்டணி ஆட்சிக்கு வர போகிறது, அது கூட்ட கூட்டணியோட கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் பலமாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய கூட்டணி எது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம்.